யாழ்ப்பாணத்தில் ஒழிச்சு இப்போ இந்த யாழ்ப்பாணத்தில் இருந்து களவாக இந்தியாவுக்கு போய், இந்தியாவில இருந்து நேபாளத்துக்கு போய், நேபாளத்தில் இருந்து.
பாராளுமன்றத்தை இராணுவ புரட்சியின் மூலம் கைப்பற்றி அதன் மூலம்தான் ஆட்சி அமைக்கிறது ஏவிபின்ற கொள்கை.
நேவி இவர்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? எப்படி இந்த நாட்டை விட்டு தப்பிக்க விட்டார்கள்?
இவன் மட்டுமில்லை, இப்போ சிங்கப்பூரில் இருக்கிற அவர் என்ன ஆறாயிரம் கோடி எடுத்து போட்டு பேங்க் அதிபதியாக இருந்தவர், அவைகளையெல்லாம் கைது செய்ய இல்லை. இன்றைக்கு இந்த அரசாங்க உத்தியோகத்தர் எல்லாரும் தாங்கள் எசமானர்கள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இவர்கள் எசமானர்கள் அல்ல. சில பைத்தியகாரங்கள் செய்த வேலையால் சனம் தானாகவே தூக்கி கொடுத்துட்டு அதிகாரத்தை.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் அம்மா.
எமது நாட்டில் வந்து துப்பாக்கி சூட்டு சம்பவம் வந்து பிப்ரவரி மாதம் வந்து நடைபெற்றது இந்த வருடம். அதாவது நீதிமன்றத்துக்குள்ளேயே வச்சு ஒரு பாதாள குழுவோட தொடர்பு பட்ட ஒரு நபரை வந்து இருவர் சுட்டு கொலை செய்துவிட்டு தப்பி சென்றிருந்தாங்க. அதில் சம்பந்தப்பட்ட ஒரு நபரை கைது செய்திருந்தாங்க. அதோடு தொடர்பு பட்ட ஒரு பெண் வந்து இவ்வளவு காலமும் மறைந்து காணப்பட்டிருந்தார். அது அவர் நாட்டை விட்டு வெளியேறினாரா இல்லையா என்ற குழப்பம் கூட இந்த இந்த நாட்டு காவல்துறையினரால் கண்டுபிடிக்காத அளவுக்கு இருந்தது. ஆனால் தற்போது வந்து இந்த நாட்டு காவல்துறை வந்து நேபாளத்துக்கு சென்று அங்கு அந்த பெண்ணை வந்து கைது செய்திருக்காங்க, இசாரா செவ்வந்தி என்ற பெண்ணை. இப்ப அங்க கைது செய்த இந்த நடவடிக்கையை பத்தி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ என்னென்னு சொன்னால், எங்களை பொறுத்தளவில் எங்கண்ட நாடு இன்றைக்கு ஒரு பாரிய ஒரு பொருளாதார பின்னடைவுக்கு உரிய காரணம் என்னென்னு சொன்னால், போத வஸ்துகளும் லஞ்சங்களும். ஒருத்தர் இது எங்கண்ட நாடு கண்டு சிந்தி இது இல்லை. இப்போ நாட்டின் பணத்தை நாங்கள் சூறையாடேக்கும் அது எங்கண்ட பணத்தை தான் நாங்கள் சூறையாடுறோம்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம் இல்லை. அந்தளவு நிலையில இருந்தால் ஒவ்வொருத்தரும் செயல்பட்டது. இன்றைக்கு இவவை பொறுத்த இதில் தானே உழைச்சு தானே தன் ஒரு எளிமையான வாழ்க்கையை நடத்தி இருக்கலாம். என்ன எப்பவும் என்ன ரீதியில் நாட்டில் க கொள்ளையடிச்ச என்ன, களவெடுத்த என்ன, ஒரு நாளைக்கு போ பிடிபடத்தான் வேணும். அது ஆண்டவன் செயல். அப்படி ஒரு நிலை உருவாக வரும் என்று சொல்லி எல்லாரும் சிந்திச்சு நாங்கள் நடக்கணும். என்ன மற்றது எப்பவும் நாங்கள் ஒரு குறுகிய காலம்தான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு போக போகிறோம் என்ன. அப்போ மற்றவைக்கு தீங்கு செய்யாமலும் எங்கண்ட நாட்டின் இதுகளை சூறையாடாமலும் எங்கண்ட இதுகளோடையே நாங்கள் எளிமையாக வாழ்ந்து கொண்டு வந்தால் இன்றைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை என்ன. இன்றைக்கு இவ இந்த ஒரு விஷயத்தை செய்து போட்டு அங்கே இங்கே இருந்து யாழ்ப்பாணத்தில் ஒழிச்சு இப்போ இந்த யாழ்ப்பாணத்தில் இருந்து களவாக இந்தியாவுக்கு போய் இந்தியாவில இருந்து நேபாளத்துக்கு போய் நேபாளத்தில் இருந்து என்ன ஒரு நாட்டுக்கு போகிறதுக்கு கோடிக்கணக்கில் காசை செலவழிச்சு போகிறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. ஒரு செய்து ஒரு செய்ததாலே அவனுக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு இதுவும் இல்லை என்ன. கடைசியாக இன்றைக்கு அவன் வாழ்க்கையே இதோட முடியுது என்ன.
உண்மையிலேயே கட்டித்தனம். ஏனென்று சொன்னால் நாட்டை விட்டு வெளியோடிய ஒருதனை கைது செய்கிற ரொம்ப சிக்கலான விஷயம். கைது செய்திருக்கணும், அதுக்கு அவைக்கு நாங்கள் தலை வணங்க வேணும். மற்றது இவன் மட்டுமில்லை, இப்போ சிங்கப்பூரில் இருக்கிற அவர் என்ன ஆறாயிரம் கோடி எடுத்து போட்டு பேங்க் அதிபதியாக இருந்தவர், அவைகளையெல்லாம் கைது செய்ய இல்லை. ஆனால் இந்த அரசாங்கம் உதுவள்ள முயற்சி எடுக்கிறன்றது சந்தோஷமான விஷயம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு இந்த அரசாங்க உத்தியோகத்தர் எல்லாரும் தாங்கள் எசமானர்கள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இவர்கள் எசமானர்கள் அல்ல, வெறும் மக்களுடைய ஊழியர். மக்களுக்கு ஊழியம் செய்ய வந்தவ அதை சரியாக செய்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை நாட்டில். சரிதானே பிள்ளை? என்னென்றால் நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு மகான் மகானண்டா எஸ்டபிள்யூஆர்டி பண்டாரநாயக்கா முதல் முதல் பிரதம மந்திரியாக வந்த உடனே அவரே ஒரு உங்களை போல ஒரு நிருபர் கேட்கிறார், இந்த நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல போகிறீர்கள் என்று. அவர் சொன்ன கதை என்னென்றால், தங்கள் யாவேரது மத்தியில் நான் பிரபல்யம் மிக்கதொரு இடத்தை வகிக்க வேணும் என்று விதியினால் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதெனில் அதை நான் வகி வகிக்கிறேன். அப்போ நான் உங்களோட ஊழியன் என்று சொல்கிறேன். இன்றைக்கு எந்த கந்தூரில் போனாலும் உதவி செய்ய இல்லாத போன்னு சொல்கிறாங்க.
அவ வந்து இந்த நாட்டுக்குள்ள காவல்துறையினால் தேடப்பட்டிருக்கின்ற சந்தர்ப்பத்துல யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு யாழ்ப்பாண நபர் வந்து உதவியின் மூலமா இங்கிருந்து படகு மூலம் இந்தியாவுக்கு சென்று அங்கிருந்து அவ நேபாளம் சென்றிருக்கா. அப்ப இந்த இந்த இவ்வாறு படகு மூலம் செல்லும் போது அந்த கடல் துறையினர், நேவி இவர்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? எப்படி இந்த நாட்டை விட்டு தப்பிக்க விட்டார்கள்?
இப்போ என்னன்னு சொன்னால் இன்றைக்கு மீன்பிடி இதுகள் நடந்து கொண்டு இருக்கு. இப்பவும் எவ்வளவோ போதவசுகள் கஞ்சாக்கள் இதுகள் எல்லாம் இந்தியாவிலிருந்து இங்கே வந்து கொண்டு இருக்கு. இங்கே இருந்து கடத்தல் சாமான்கள் போய்கொண்டு இருக்கு. என்னென்னு சொன்னால் கடல் கண்காணிப்பை பொறுத்தளவில் ஒரு குறிக்கப்பட்ட பிரதேசத்தை தான் அவை கண்காணித்து கொண்டு இதண்டு வினம் ஒழிய திடீரென்று போய் முழு இதயம் இப்போ இந்தியாவின் இப்போ இந்திய பாகிஸ்தான் எல்லையில் முழுக்க அந்த கம்பி வேலி அடைச்சி போட்டு முழத்துக்கு முழம் இராணுவங்கள் நிற்கிற மாதிரி இல்லை இங்கே கடல் பாதுகாப்பு. சரியோ? அப்போ அதுக்கிடையால போய் வர இதுகளும் மற்றது சில வேளையில் சில உடந்தைகளும் இருக்கலாம். இப்போ ஒரு அலுவலை செய்ய போயிருக்க அந்த இதுகளுக்கு உடந்தையாகவும் சில பேர் அதுக்கு உதவியாகவும் இருக்கலாம். அதால ஒரு இதுகளில் இருந்து தப்பிக்கொள்ளலாம். இப்போ ஒரு பெரிய அலுவல் செய்ய போயிருக்க தனியாக சும்மா செய்ய இயலாது, மற்ற வேண்டிய அனுசரணையோட செய்யலாம். அதுதான் நடக்கு.
வெல் செட்டப் இதெல்லாம் முந்தி இப்போ இல்லை. நான் இப்போ கொஞ்சம் காலத்துக்கு முதல் பார்த்துருக்கிறேன். இங்கே ஏதாவது நடந்தால் உடனே டக்குன்னு தூக்கி போட்டுக்கொண்டு இந்தியாவுக்கு தான் கொண்டு போனவங்க. அப்போ அதெல்லாம் சாதாரணம். இவை காசை கொடுத்து ஒரு ஓட்டியை புக் பண்ணியிருந்தால் அவன் கட்டாயம் கொண்டே விடுவான் அங்கால.
தற்போது வந்து இந்த பாதாள குழுக்களுடன் தொடர்புடைய அநேகமான கை நபர்களை வந்து கைது செய்யப்பட்டிருக்கு. அதாவது எங்களோட இலங்கை காவல்துறையினர் வந்து இந்தோனேசியாவிற்கு சென்ற பாதாள குழுவின் தலைவர் என்று சொல்ற பத்மி என்றவரை கைது செய்திருந்தார்கள். அவ அதோடு தொடர்புபட்டவர் தான் இசாரா செவ்வந்தி. அவர் நேபாளத்தில் வைத்து கைது செய்திருக்காங்க. அப்ப எங்களோட இந்த கைதுகளுக்கு பின்னால் என்ன இருக்கும்? இது வந்து நாட்டு மக்களுக்கான ஒரு நல்ல பாதுகாப்பை தருமா, இல்ல இதோட அவங்க விட்டுருவாங்களா, இல்ல இதுக்கு மேல எவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கணும்?
இன்றைக்கு எங்கண்ட நாட்டை பொறுத்தளவில் இந்த ஆரம்ப நிலையில இருந்து இதண்டேக்க உண்மையாக பின்ன பின்னிலையில அரசியல் ஆக்களும் உதவியாக இருந்திருக்கும். மற்றது இன்றைக்கு எல்லாரும் பணத்துக்காக வேண்டித்தான் இதையும் நடத்தினோம். என்ன இன்றைக்கு எங்கண்ட நாட்டின் ஒரு சிறு பிரச்சனையால் இன்றைக்கு எங்கண்ட நாடு பாதாள நிலைக்கு போட்டுது. என்ன இந்த பிரச்சனையை ஆரம்பத்தில் இந்த பெரிய தலைவர்கள் எல்லாம் உணர்ந்து செய்திருக்கலாம், என்ன செய்ய இல்லை. ஆனால் அவேண்டிய ஒரு குறுகிய நோக்கம் என்னன்னு சொன்னால் தங்கண்ட வருமானத்தையும் தங்கண்ட இதுகளையும் பார்த்ததொழிய இந்த பிரச்சனைகளை தீர்த்து இந்த நாடு முன்னேறணும்னு ஒரு நிலையில இல்லை. மற்ற நாட்டின் ஒரு பொருளாதாரத்தை அடித்தளத்தை உருவாக்கி செய்யணுமெண்டு இல்லை. இது எந்த சாமானும் இன்றைக்கு வெளியில இருந்து தான் வரணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அப்போ எங்கண்ட பணம் வெளியில போய் கொண்டு இருக்கு என்ன, அப்போ ஒன்றும் செய்ய இல்லாது. அப்போ அந்த அளவு நிலைக்கு இதண்டேக்கு ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு செய்யணும். என்ன இன்றைக்கு ஒவ்வொரு மக்களும் தங்கண்ட தங்கண்ட பொருளாதாரத்தை தாங்கள் மேம்படுத்துகிற அளவுக்கு செய்து கொண்டு வந்தின வேண்டாம். இன்றைய நாட்டிலே ஒரு பொருளாதார பிரச்சனை வராது. ஆனால் ஒரு தரம் அதை பற்றி சிந்திக்கிறே இல்லை, அரசியல் தலைவர்களும் சிந்திக்கிறே இல்லை, பாதுகாப்பு படையினர் ஒரு தரம் சிந்திக்கிறே இல்லை. என்னவோ தங்கண்ட ஒரு குறுகிய காலத்தில் தாங்கள் செய்கிறதுகளை செய்து போட்டு போகிறோம்ன்றதான வேண்டிய நிலைப்பாடு.
இந்த அதிகாரிகள் வந்து கூடுதலாக அவங்க அவங்களோட தொழிலை எவ்வாறு மேற்கொள்றாங்கன்னு சொன்னா இந்த லஞ்சல் ஊழல் அவ்வாறு தான் இந்த அவர்களுடைய செயற்பாடுகள் வந்து நடக்குது. இப்ப இந்த அரசு அதிகாரிகளுடைய லஞ்சல் ஊழலை வந்து இந்த அரசாங்கம் வந்து கவனத்தை, அந்த அரசாங்கத்தின் கவனம் வந்து அது மேல ஓரளவு செலுத்தப்பட்டு கொண்டு வருது. இது வந்து குறைவடையுமா? அவர்கள் வந்து மக்களுக்காக அவர்களுடைய அந்த சேவையை செய்வாங்களா?
உண்மை என்னன்னு சொன்னால் குற்றவாளியை இழுத்து போடத்தான் வேணும். அதை ஒன்றும் செய்ய இயலாது. அவரை சமாதானம் பண்ணி நீ அப்படி செய்யாதே என்று சொன்னால் அது நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. குற்றவாளியை தண்டிக்கத்தான் வேணும், அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த ஒரு ம போக்கு வந்து ஒரு ஏனோதானன்ற ஒரு மட்டத்தில் போய்கொண்டிருக்கு. உண்மையான மக்கள் தொண்டராக இருந்து அதை செய்கிறதுன்னு சொன்னால் எங்களுக்கு மிச்சம் சந்தோஷம். அதை விட்டுட்டு சும்மா அவையே சாட்டிக்கொண்டு நெடுக இருக்க இயலாது. உதா உதாரணத்துக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் என்னென்னா, பாராளுமன்றத்தை இராணுவ புரட்சியின் மூலம் கைப்பற்றி அதன் மூலம்தான் ஆட்சி அமைக்கிறது ஏவிபின்ற கொள்கை. நானும் அந்த அவைகள் கதைச்சதெல்லாம் கேட்டிருக்கிறேன். ஆனால் நடந்தது என்ன? சில பைத்தியகாரங்கள் செய்த வேலையால் சனம் தானாகவே தூக்கி கொடுத்துட்டு அதிகாரத்தை. சண்டை பிடிக்க தேவையில்லை, அடிபட தேவையில்லை, கொலை செய்ய தேவையில்லை, தானாகவே தூக்கி அதிகாரத்தை கொடுத்துட்டுது. அப்போ அதுக்கு பிறகு நீங்கள் இன்னும் அசண்டை இனமாக இருப்பீர்கள் என்றால் அதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இந்த நாட்டுல வந்து இவ்வளவு காலம் அரசியல் செய்து கொண்டு வந்த இந்த அரசியல்வாதிகள் போலதான் இந்த அரசாங்கமும் இயங்கிக் கொண்டு வருது என்று நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆனால் இந்த அரசாங்கம் இப்போ என்னன்னு சொன்னால் இந்த போதவசு இந்த லஞ்ச ஊழல் இதுகளே ஒழிக்கிற இதுகளில் நிற்க நடந்து கொண்டு இருக்குன்னு சொன்னால் உண்மையாக செய்கிறவன் நூறு வீதம் செய்கிறவன் ஐம்பது வீதத்துக்கு குறைவன், அல்லது இருபத்தஞ்சு வீதத்துக்கு குறைப்பன், அல்ல செய்கிறதை தற்காலிகமாக விட்டுட்டு எங்கேயும் மாறி இதண்டுவன். பேந்தும் ஒரு சந்தர்ப்பம் வந்தால் பேந்து இதண்டு. இப்போ நாங்கள் இந்த புல்லுகளை எல்லாம் வெட்டுறோம், அந்த கீழே இருந்தால் அரும்போது என்ன புல்லு. அதே மாதிரி தான் இதுகள் இந்த தொழில் ஒன்றை செய்தவன் அவன் எப்படியும் அதை எங்கே என்றாலும் மறைவிடத்தில் இருந்து பேந்து துவங்க பார்ப்பான் இதண்டு போட்டு. ஆனால் தொடர்ந்து இப்படி ஒரு இதை என்ன ஒரு இப்போ அரசாங்கம் வேற மாறி வந்தாலும் இதே மாதிரி இதை ஒழிச்சு கொண்டு வந்திருந்தால் ஒரு பிரச்சனையும் பெறாது என்ன. அப்போ வளர விட்டுட்டு ஒன்றும் செய்யலை. அதென்ன இன்றைக்கு நாடு போல வங்கரோட்டு நிலைக்கு போனது. இன்றைக்கு அநேகமாக எல்லாரும் போத வசதியில அலையலை. இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு முதல் யாழ்ப்பாணம் தீல ஒரு ஒரு இளைஞர் இருபத்தி அஞ்சு வயது, அவர் புலன்வாரில் இருந்து கூட இங்கே வந்தவராம். ஊசி மூலம் போதவசு ஏற்றி அவர் அடுத்த நாள் இறந்துட்டார். என்ன அப்போ தான் இறக்க போறேன்னு தெரிஞ்சாலும் இது என்ன. மற்றது இதை பாவிச்சவ தொடர்ந்து இதை பாவிக்கணுமென்று தான் நாம் நிற்கும், அதை விட்டுட்டு போக மாட்டினோமா. இப்போ நாங்கள் தேத்தண்ணியாக குடிக்கிறோம், எங்களுக்கு காலமேலேயோ ஒரு நாளும் தேத்தண்ணி குடிக்கத்தான் வேணும், என்ன குடியாட்டி இயங்க மாட்டோமா. அதே மாதிரி தான் இதுகளை பாவிச்சு கொண்டு வந்தவ தொடர்ந்து அந்த இதுகளை தாங்கள் பாவிக்கணும் மாதிரி தான் அவைக்கு தென்பட்டு கொண்டு இருக்குமாம். ஒன்றும் செய்யலாது.
நாட்டுல வந்து இந்த போதைப் பொருளை வந்து குறைப்ப குறைக்கிறதுக்கும் இதை வந்து மாணவர்கள் மத்தியில கொண்டு போகாமல் செல்வதை தடுப்பதற்கு என்ன செய்யலாம், எப்படி நடவடிக்கை எடுக்கலாம்?
முழுக்க என்னென்னு சொன்னால் நூறு வீதம் பெற்றாற்ற கவனிப்பு இருக்கணும். இப்போ எங்கண்ட பிள்ளை பள்ளிக்கூடம் போகுதுன்னு சொன்னால் என்ன மாதிரி போகுது, எத்தனை மணிக்கு பள்ளிக்கூடம் விடுது, எங்கே இருந்து வருகுது, அது இது. மற்றது பிள்ளைக்கு உரிய சாப்பாட்டு வகைகள் சகலதும் வீட்டிலேயே தண்டோணும், கடையிலேயே எங்கேயோ சாப்பிடவோ அல்லது ஒரு பிள்ளை டொவியல் வேண்டி கொடுக்குதுன்னு சொன்னால் அந்த டொவியலை நீ வேண்டி சாப்பிடாத அளவுக்கு பிள்ளைகளை நூறு வீதம் கண்காணிப்பில் வச்சிருக்கணும். அடுத்தது ஆசிரியர்கள். பாடசாலைக்கு போனால் அவ்வளோ நேரம் அந்த ஆசிரியர்கள் தான் அதுக்கு பொறுப்பு, அவர்கள் கவனிக்கணும். மற்றது சுற்றத்தார், உறவினர், நண்பர்கள் சகலரும் ஒவ்வொரு தட்ட தங்கண்ட பிள்ளைகள் மாதிரி மற்ற பிள்ளைகளையும் கவனித்து கொண்டு வந்தால் ஒரு நாளும் இப்படி ஒரு பிரச்சனை இந்த அளவுக்கு வளர்றதுக்கு இது இல்லை. எங்கண்ட நாடு நாலு படமும் கடலால் சூழ்ந்த இடம், ஒரு இல்லை பிரச்சனை இல்லாத ஒரு நாடு. ஆனால் என்னன்னு சொன்னால் வேறு வல்லரசு நாடுகள் இங்கே வந்து பிரச்சனைகளை கிளப்பி இதண்டு விடுறோம். ஏன்னு சொன்னால் ஒரு தட்டு நாட்டில் பிரச்சனைகள் இருந்தால் தான் அவை மற்றவர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு இது ஆற இது வருமானங்கள். இன்றைக்கு வருமானத்தை தான் எல்லாரும் பார்க்கணும் ஒழிய சனம் அழிகிறதை பற்றி சிந்திக்கல. இன்றைக்கு எத்தனையோ அணு ஆயுதங்கள் எல்லாம் பாவிக்கப்படுகின்றது. இன்றைக்கு பூமியில பெரிய பிளவுகள் ஏற்பட்டு பூமியே அழிகிற அளவுக்கு வேற போகுது. இன்றைக்கு இயற்கை அனர்த்தங்கள் எல்லா நாடுகளிலும் கூடிட்டு என்ன, மழையாலேயோ புயலாலேயோ அல்லது இது என்ன சுனாமியாலேயோ எல்லா இதுகளும் வந்து கொண்டு இருக்கு. என்னன்னு சொன்னால் இயற்கையை நாங்கள் அழிச்சு போட்டோம், இயற்கையை நீ எங்களை அழிக்கத்தான் போகும், ஒன்றும் செய்ய முடியாத நிலைக்கு வேற போகும்.
நன்றி ஐயா.
ஆமாம்.